அதுவும் ஃபேமிலியோட ஏறுறதை விட கொடுமை எதுவுமே இல்லை. கல்யாணத்துக்கு ஸ்கூட்டர்ல போனா முடி கலைஞ்சிரும், அது கலைஞ்சிருன்றதுனால பஸ்ல ஏற்றியாச்சு. கூட்டமான பஸ்ஸுங்க. அது என்னவோ தெரியலீங்க, லேடிஸுக்கு ஏறினோடனே சீட்டு கிடைச்சிருது, நம்மளுக்கு அது கிடையாது. இவங்களுக்கு டிக்கெட்டும் கிடையாது. என்கிட்ட நான் மட்டும் டிக்கெட்டை வாங்கி நிக்கிறேன், தள்ளி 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 டிரைவர் வரையும் எட்டு போயிட்டான். அங்க போனா என்ஜின் சூடு, கால் அடிங்குது. நம்ம ஹைட்டுக்கு திரும்பி பார்க்கற பின்னால எவனையுமே தெரியல. ஏன்னா எல்லாம் என்ன விட ஹைட்டா இருக்கான். எனக்கு என்ன பயம்னா ஸ்டாப்பிங் செஞ்சு என் ஒய்ஃப் இறங்கணும், அந்த பயம் ரொம்ப கஷ்டங்க. ஸ்டாப்பிங் வந்துச்சு, முன்னால இறங்கிட்டேன். திரும்பி பின்னால பார்க்கலாம், ஒய்ஃபை காணும். வேற வழி இல்லை, வண்டி எடுத்துட்டாங்கன்னா பின்னால ஓடணும். அப்புறம் பரிமளம் பரிமளம்னு கத்துறேன். திடீர்னு ஒரு குரல் பஸ்ல இருந்து கேக்குது, நாங்க பார்த்தா அது வண்டியில இருக்கிற வேற பரிமளம். அதுக்கு பாருங்க, அது ஹஸ்பண்ட் குரலும் என் குரலும் தெரியல. என்ன அங்க ஆயிடுச்சு? என்ன பிரச்சனைனா நம்ம பரிமளத்தை விட அது பெட்டரா இருந்தது. ஆனா அதுக்காக இறங்க சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் பார்த்தா என் பரிமளம் இறங்கிடுச்சு. கோபம் கிட்ட போய் கேட்கிறேன், என்ன மான தூங்கிட்டேங்க? நான் சொன்ன 3 ஸ்டாப்பிங் எப்படி உங்களுக்கு தூக்கம் வருதுன்னு. நல்ல மனசு தூங்கிட்டேன், உங்களை மாதிரி வேணையா ரோட்லயே. சார் பிரச்சனை வரும் சார். மகிழ்ச்சியா முடிஞ்சு போச்சு இல்லையா? பாசிட்டிவா பார்த்தா மகிழ்ச்சி. நிறைய பேருடைய ஓஷோ சொல்றாங்க, லைஃப்னா என்னன்னா லைஃப் is the ஃபெஸ்டிவல்ன்றான் Osho. Celebrate it every day, தினம் கொண்டாடு. புத்தர் ஒருபடி மேல, வினாடிக்கு வினாடி வாழ்ந்து கொள். இதெல்லாம் தெரியாது. எப்போ நடக்கிற ஒரு துன்ப சம்பவத்தையே மனசுல நினைச்சுன்னு வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. எப்பவுமே மகிழ்ச்சின்னா அர்த்தம் தெரியலங்க, அதுதான் பெரிய பிரச்சனை. நம்ம ஜனங்களுக்கு எது மகிழ்ச்சின்னு கேளுங்க, சட்டுன்னு சொல்ல தெரியல. ஒருத்தன் ஒரு காலேஜ் பையன் கிட்ட கேட்டேன், தம்பி உனக்கு மகிழ்ச்சினா என்ன தம்பின்னா, சார் தலை படத்தை முதல் ஷோ முதல் நாள் பார்க்கணும் சார், அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னா. அவனுக்கு அதான் மகிழ்ச்சி. ஒரு கிளார்க்கு ஆபீஸ்ல வேற சில கிளார்க்கை பார்த்து உனக்கு எது மகிழ்ச்சின்னு, என்னைக்கு அந்த ஜெனரல் மேனேஜர் டிரான்ஸ்பர் ஆகிறாரோ அன்னைக்குதான் சார் எனக்கு மகிழ்ச்சின்னா. ஒரு வீட்டம்மாவை கேட்ட எது மகிழ்ச்சின்னு, அந்த மேனகா சாவணம் தம்பி. யாருமா அது மேனகா அப்படின்னு, இந்த கண்ணான கதைன்னு ஏதோ சீரியல் வர்றான், அவர் செத்தா மகிழ்ச்சி. இவங்களுக்கு இவ்வளவுதான் மகிழ்ச்சி. ஆனா ஒரு இந்திய குடிமகன் ஒருத்தன், சார் உங்களுக்கு எது மகிழ்ச்சின்னு கேட்டவனதான் தெரிஞ்சது குடிச்சிருக்க.
அவன் சொன்னான், ஃபர்ஸ்ட் 4 ரவுண்டு விட்டுருங்க, 5வது ரவுண்டு நம்ம வீட்டு அட்ரஸ் மறக்கும் பாருங்க, அதையும் விட்டுருங்க. 6வது ரவுண்டு நம்மளே மறக்கும் பாருங்க, அதான் மகிழ்ச்சி அப்படின்னா. அப்போ ஒட்டு மொத்தமா எது மகிழ்ச்சின்னு தெரியல, இளைஞர்களுக்கும் தெரியல, முதியவர்களுக்கும் தெரியல. இன்றைக்கு ரொம்ப பாவம் என்னன்னா, ரொம்ப கஷ்டம் என்னன்னா, எது மகிழ்ச்சின்னு தெரியாம தான் இந்த காலத்து இளைஞர்கள் எல்லாம் என்ன என்ன பழக்கம் உண்டோ கெட்ட பழக்கம் எல்லாத்துக்கும் அடிமையாகிறாங்க. அவங்க வழி நடத்தணும் முதல்ல. உண்மையான மகிழ்ச்சின்றது வேற சார். பார்க்கிற இடமெல்லாம் பசுமையா இருக்கு, அதை பார்த்து மகிழ்ன்ற மனம் இல்லைன்னா என்னங்க அர்த்தம்? எது மகிழ்ச்சினா? மகிழ்ச்சி நிறைய பேர் வெளியில இருந்து நினைக்கிறேன், போர் அடிக்குது, மகிழ்ச்சியா இருக்கா, சந்தோஷமா வெளில போயிட்டு வரலாம். டேய், மகிழ்ச்சி வெளியில இல்ல, மகிழ்ச்சி உள்ள இருக்கு. உள்ள இருந்து வெளில போறதுதான் மகிழ்ச்சி. நீங்க காலையில எழுந்து போதுங்க, மகிழ்ச்சியா எழுந்து கிளம்புனீங்கன்னு வச்சுக்காங்க, நாள் ஃபுல்லா மகிழ்ச்சியா இருக்கும். சில பேர் காலையில வீட்டுல சண்டை போட்டுட்டு கிளம்புவான், பாத்துக்கிட்டீங்களா? பைக்ல பேசினே வரான் சார், நீ சொல்றதுதான் நான் கேட்கணுமா, நான் சொல்றதா டேய் வெளியில கேக்குதுடா, மைண்ட் வாய்ஸ் நெஞ்சு பேசிக்கிற. ரொம்ப கஷ்டம். எது மகிழ்ச்சினா உள்ள இருந்து வெளியில போறதுதான் மகிழ்ச்சி. நமக்கு அது தெரியும். நிறைய பேர் ஒரே சிக்கல் இல்லையா, பாசிட்டிவ் மைண்ட் இருந்தாலே போதும் சார். இப்போ 20-25 வருஷத்துக்கு முன்னால ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டாங்கன்னா எப்படி சமாதானம் ஆவாங்க உங்களுக்கு தெரியும். சாயங்காலம் வரும்போது அரை கிலோ அல்வா, 2 முழம் மல்லிப்பூ அப்படின்னு பிராக்டிகலா இருந்திருக்காங்க, கடையில படிச்சிருக்கோம். இப்போ முடியாது. ஏன்னா அரை கிலோ அல்வா 300 ரூபாய் சார், 2 முழம் மல்லி 100 ரூபாய். இவ்வளவு காஸ்ட்லியா சமாதானம் ஆகணும்னு விட்டுறோம். அப்புறம் அவனே நினைக்கிறான், எப்படி பண்டிகை வருது, பொங்கல் வரையும் இந்த கோபத்தை தள்ளி போயிடலாம், செலவு மிச்சம். அதெல்லாம் மகிழ்ச்சி. புக்ஸால் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நேரா போறான், ஜன்னல் எல்லாம் சாத்துறான், படான்னு காலில் ஓடுறான், முடிஞ்சு போச்சு, செலவே கிடையாது. ஆனா ஸ்ட்ராங்கான மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு அது தெரியல. இந்த ஹனிமூன் போற கப்பல் கிட்ட எல்லாம் இந்த டிவி சேனல்காரங்க போய் மைக்க நீட்டி கேள்வி கேட்பாங்க, பாத்துக்கிட்டீங்களா? ஊட்டி, கொடைக்கானல், முதுமலை எல்லாம் எல்லாம் ஒரே கேள்விதான் கேட்பான். அதுவும் லேடிஸ் கிட்ட தான் கேட்பான். அவங்க ஜென்ஸு கண்ணே தெரியாது அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கு. அந்த கல்யாணம் ஆன பொண்ணுகிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு, இதே கேள்விதான். அந்த பொண்ணு யோசிக்காம சொல்லும், அஜித், விஜய், சூர்யா, கார்த்தி, விக்ரம். ஒரு பொண்ணு கூட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லவே ஹஸ்பண்டும் கோச்சிக்க மாட்டான். அவனுக்கு தெரியும்ல, அவன் அஜித்தையும் பாத்துக்கிறான், அவன் மூஞ்சியும் பாத்துக்கிறான்.
அந்த பொண்ணு மனசுல இருக்கிறத சொல்லுது, சரியா? அவனோட பிரச்சனை என்னன்னா அந்த ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கின்னு கிட்ட நிப்பான். ஏன்னா பிரேம்யாவது நம்ம வரணும்னு. சண்டை போட முடியுமா சார்? அஜித் எப்படி சொல்லுவ நீ, அவரா உன்னை காப்பாத்த போறாரு, நான் தானே காப்பாத்த. அந்த அம்மா மனசுல இருக்கிறத சொல்லுது. ஏதோ பெருந்தன்மை நம்ம கிட்ட ஒய்ஃபா இருக்குது, அதை கெடுத்துக்க கூடாது. எல்லாம் உண்மை, உண்மைங்க, உண்மை. ஒரு ஒரு என்ன இதுவா இருந்தாலும் சரி. இப்ப சில பேர் சினிமா டிக்கெட் விலை ஏறிடுச்சு, சினிமா டிக்கெட் ஏங்க பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னு நடந்து போங்கன்றோம், சைக்கிள்ல போகணுங்க, அது போக மாட்டேன்றீங்க, சைக்கிள் போங்க. அந்த அம்மா கார் வச்சிருக்குது, நேற்று பார்த்தேன் வித் டிரைவர். வசதியா வாழ்ந்ததுனே இந்த மாதிரி வந்து மேடையில வந்து பேசுறது கஷ்டம்னு. ஒண்ணு இல்லைங்க, எதையுமே பாசிட்டிவா. என் ஃப்ரெண்டுக்கு கொரோனா பாசிட்டிவ், அது உச்சத்துல இருந்த டைம் பயந்துட்டேன். நான் போன் பண்ணி டாக்டர் சொல்லிட்டாங்க 14 இது நாலு ஒரே ரூம்ல தனிமைப்படுத்திக்காங்க, மேல போய் பார்க்க முடியாதுன்னு. நான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, நான் டாக்டர் ஆட்டம், டேய் ஜாகிரதடா, கேர்ஃபுல்டா, கொஞ்சம் பிரச்சனையான இதுடா, மாத்திரை சரியா சாப்பிட்றாரு, அவன் அடங்கு. அவன் சொல்றான் சார் பாசிட்டிவ் சார். அவன் சொல்றான் வாழ்க்கையிலேயே இப்பதான் நான் சந்தோஷமா இருக்கிறேன். நான் ஏன்னா பிக்கல் புண்கள் இல்லை, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன், எந்த மூலியம் பார்க்கல, திருப்தியா இருக்குது. டைமுக்கு ரூமு கதவை தட்டி சோறு உள்ள வருதுடா, உள்ளே டிவி டெக்கு எல்லாம் இருக்குதுடா. திடீர்னு ஏதாவது வேலை கேட்டேன்னா உடனே குத்துருவாங்க. அன்னைக்கு பாருங்க ஆனந்த விகடன் வேணும் அப்படின்னு 5 நிமிஷமா ஒண்ணும் காணோம். டக்குன்னு கத்துனேன், எத்தனை வரீங்களா நான் வெளில வைப்பாங்க. குடும்பமே ஆனந்த விகடன் தேடிச்சு, 5 நிமிஷத்துல எடுத்துன்னு வந்து குத்துச்சு. அதுதான் சார் வாழ்க்கை. அவன் பாசிட்டிவ்ன்றதை மறந்து பாசிட்டிவ் ஆகிறான் பாருங்க, அதுதான் வாழ்க்கை. அப்படிதான் இருக்கணும். சும்மா எனக்கு வந்துருச்சு எனக்கு வந்துச்சுன்னா ஹார்ட் அட்டாக் செத்து போடுவேன். வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கணும் சார், சுவாரஸ்யமா இருக்கணும் வாழ்க்கை. அதான் எல்லா வசதியும் எனக்கு வேணும். 150 வயசு வரணும் என்ன ஆமையா நீ 300 வயசு 400 வயசுக்கு இருக்கு. எதிர்ப்பு இருக்கணும், சுவாரஸ்யம் இருக்கணும் சார். அது இருந்தாதான் ஜாலி, அது இருந்தாதான் மகிழ்ச்சி. நீங்க சில பேர் இருக்காங்க சார், எல்லாமே திட்டம் போடுவோம், பாவா பாவா போவோம். என்னன்னா 4 மாசத்துக்கு அப்புறம் போற ட்ரெயின் டிக்கெட்டை இப்பவே புக் பண்ணி வச்சுருவோம், கன்ஃபார்ம் டிக்கெட் அப்படின்னு. அதுல என்னன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரயில்வேல எப்பவுமே தேர்ட் ஏசி அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் மிடில் பர்த் தான் ஓகே பண்ணுவான். அது ஒரு சிஸ்டம் இருக்கு அவங்களுக்கு. சைடெல்லாம் லாஸ்டா தான் ஓகே பண்ணுவான், இல்லைன்னா வெயிட்டிங் லிஸ்ட் ஆர்ஏசி உட்காருவான். இவங்களுக்கு மிடில் பர்த் பரவாயில்ல, டாக்டர் கன்ஃபார்ம். பிரயாணம் அன்னைக்கு சார் 2 ஹவர் முன்னாடியே ஸ்டேஷன் போயிடுவான். ட்ரெயினே பிளாட்ஃபார்த்துக்கு வந்திருக்காரு.
ஏறி உட்காந்துருவான். ஏறி உட்காந்து மட மட மடன்னு சாப்பிடுவான். இது அங்கேயும் வீட்டிலே சாப்பிட்டு வந்துருக்கலாம். 2 அவர் சாப்பிட்டுட்டு சார் அவன் பர்த்தை போடுவான். அந்த தேர்ட் ஏசி இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்து நடுவில் போட்டீங்கன்னா லோயர் பத்துக்காரன் உட்காரவே முடியாது, தெரியும்ல. வண்டி சாயங்காலம் 7:30 மணிக்கு எடுக்கிற வண்டி இது. அவன் கீழே வருவான், அடிமை பண்ண முடியாத மாதிரியே உட்கார்ந்து இருக்கணும். படுத்துட்டான். படுத்துட்டு ட்ரெயின் ஆரம்பிக்குது, இன்னும் பிளாட்ஃபார்மே முடியல. இந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்தவன் மாதிரி லைட் ஆஃப் பண்ணுங்கோ, லைட் ஆஃப் பண்ணுங்கோ, லைட் ஆஃப் பண்ணுங்க. அவன் மாதிரி ஈவினிங் டீ குடிக்கணும், சாப்பிடணும், பேசணும், பயண மகிழ்ச்சி, அதை நாசம் பண்றது. சில பேர் பாருங்க, அந்த லைஃப் ஜாலியா சுவாரஸ்யமா இருப்பான் சார். இந்த ட்ரெயின் புறப்படுறதுக்கு முன்னால பிளாட்ஃபார்ம்ல டிடிஆர் நின்று பாரு, கோட்டு போட்டுன்னு. நீ எப்போ வேணாலும் பாருங்க, ட்ரெயின் புறப்படுறதுக்கு 5 நிமிஷம் முன்னால ஒரு 20 பேர் அவர் கோட்டை பிடிச்சி தூங்கி நிற்பான். கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க, கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க, பத்து பத்து பத்துன்னு. அங்க போய் நின்னாலே போதும், ஒரு 10 சிறுகதைக்கான கருத்து கிடைக்கும். நான் போய் சொல்லுவாங்க பார்த்துக்கிறீங்களா, இன்டர்வியூ போனானுவா, தாத்தா செத்து போயிட்டாருன்னுவா, நாளைக்கு போனா எனக்கு வேலை போயிடானுவா, எல்லாம் ஒரே ஒருத்தன் சார் வாழ்க்கையை மகிழ்ச்சியா ஓப்பன் டிக்கெட் எடுத்துன்னு வருவான். டிடிஆர் அப்படி பார்ப்பான், டிக்கெட் மேல ஒரு 100 ரூபாய் சார், அவரு 54 20 பேர் தூக்கிக்கிறான். இவன் போய் 54 போயிட்டு திரும்பி வந்துட்டான். சார் அது டிடிஆர் பார்த்தா நீ போய் படியா, நான் நின்று வரேன். வாழ்க்கை சுவாரஸ்யம் சார். சிக்கல் வரும், வராம இருக்காது. சிக்கல் வரும். சிக்கல் வந்தாலும் எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஜாதகத்துல ரொம்ப பிரியமான திடீர்னு வந்து என்கிட்ட சொல்றான், டேய் ஒவ்வொரு மனுஷனுக்கும் 7 பிறப்பு தானா, அதுக்கப்புறம் பிறக்கவே மாட்டாங்களா? எங்க ஜோசியர் சொன்னாரு. சரிடா என்ன பண்ண, இது எனக்கு 7வது பிறவியானா, இனிமேல் நான் பிறக்கவே மாட்டேனா. அதுக்கு கவலைப்படுறான் சார், இனிமேல் நான் பிறக்க மாட்டேனா. நான் சொன்னேன், 7 இவ்வளவு கேவலமா இருக்கு, இனிமேல் நீ பிறந்து ஜனாதிபதி ஆக போற, பிறக்கவே பிறக்காது, போற. எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது சார். சார் சிலதுல கஷ்டமா இருக்கும், அதை நம்ம பாசிட்டிவா பார்க்கணும். இந்த கவர்மெண்ட் வந்துங்க 2 வீலர் ஓட்டுறவன் ஹெல்மெட் போடணும்னு சொல்லிச்சா, நான் 2 வீலர் மட்டும்தான் ஓட்டுறவன். உண்மையிலேயே கஷ்டம், கஷ்டமா இருக்கு. நம்ம தலையே 5 கிலோ சரியா, ஹெல்மெட்டு 7 கிலோ நிற்கும். திடீர்னு லாரி வர்றது தெரிய மாட்டேங்குது. இந்த 2 வீலருக்கு மிரர் பின்னால பாக்குறது அதெல்லாம் கிடையாது. ஒரு வாட்டி இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ரொம்ப சிரமம். சிரமம் தான், சிரமம்னு நினைக்க கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தேன், அதுல என்ன பாசிட்டிவ் இருக்கு. ஒய்ஃபு பின்னால ஏறின்னு எப்பவுமே உங்க அம்மா சரியில்லை, உங்க தங்கச்சி சரியில்லை, ஒன்னும் விடாது காதுல அப்படியே ஆஹா ஹெல்மெட் போடுங்கடா, கல்யாணம் ஆனவெல்லாம் ஹெல்மெட் போடுங்கடா நானே சொன்னேன். சொன்னேன்னா கட்சியில கோர்ட் என்ன பண்ணிடுச்சு, பின்னால உட்கார்ந்து ஹெல்மெட் இருந்துச்சு. ஐயோ தெய்வமே, கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட்டு. அவன் அப்படியே மின்சியை தூக்கிட்டு பேசுங்கிறான், அது வேற விஷயம் சார். நல்லாதான் போயிருந்தது. ஆனா ஈரோட்ல என்ன பண்ணிட்டான் நம்ம ஃப்ரெண்டு, ரெண்டு பேரு ஒரே பைக்கு ஒரே helmet colour, husband and wife ரெண்டும் பெட்ரோல் போட்டுருக்கான். இது நடந்தது பத்திரிகையில வந்தது. பெட்ரோல் போட ஹஸ்பண்ட் போயிட்டான், ரெண்டு ஒய்ஃபு நிக்குது. பெட்ரோல் போட்டு வரும்போது ஒரு ஒய்ஃப் இன்னொருத்தன் பைக்ல ஏறிடுச்சு. இப்ப தெரியுதா ஒய்ஃப் எல்லாம் நம்மள எதை வச்சு அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு? பைக்கு கலரை வச்சுதான் ஏறிச்சு. கொண்டு போகுது. திடீர்னு அந்த லேடி ஹஸ்பண்ட் கிட்ட, நீங்க இந்த வழியா போறீங்க அப்படின்னு. இவன் டக்குன்னு குரல் நல்லா இருக்குது, நம்ம ஒய்ஃப் இல்லையே அப்படின்னு திரும்பினான். அது மூஞ்சி நல்லா இருக்குது, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையே நிறுத்திட்டான். அப்புறம் நல்ல காலம் செல்போன் எடுத்து அவனுக்கு பேசி அவன் வந்து நடு ரோட்ல ரெண்டு பேரும் ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க அவங்க ஒய்ஃபை. இப்போ ஹெல்மெட் போடுறதுல இந்த மாதிரி பிரச்சனை வருது. நான் கவலையே படல. உண்மையிலேயே ஹெல்மெட் பின்னால பாத்தீங்கன்னா பெருசா A4 சைஸ்ல என் ஸ்டிக்கரே ஒட்டிருப்பேன். பிரச்சனையே கிடையாது சார். எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும் சார். வர்றதெல்லாம் வந்து பிரச்சனைன்னு பார்த்துட்டு அதுலயே மனசு உடையக்கூடாது. நீங்க எல்லாம் பஸ்ல போறவங்க, நம்மளாம் பஸ்ல போறவங்க தான். பஸ்ல போகும்போது மட்டும் பாருங்க, இந்த ஈவினிங்ல ஆபீஸ் டைம்ல பஸ்ல போறதை விட பிரச்சனை எதுவுமே இல்லை. அதுவும் ஃபேமிலியோட ஏறுறதை விட கொடுமை எதுவுமே இல்லை. கல்யாணத்துக்கு ஸ்கூட்டர்ல போனா முடி கலைஞ்சிரும், அது கலைஞ்சிருன்றதுனால பஸ்ல ஏற்றியாச்சு. கூட்டமான பஸ்ஸுங்க. அது என்னவோ தெரியலீங்க, லேடிஸுக்கு ஏறினோடனே சீட்டு கிடைச்சிருது. நம்மளுக்கு அது கிடையாது. இவங்களுக்கு டிக்கெட்டும் கிடையாது. என்கிட்ட நான் மட்டும் டிக்கெட்டை வாங்கி நிக்கிறேன், தள்ளி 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 டிரைவர் வரையும் எட்டு போயிட்டான். அங்க போனா என்ஜின் சூடு, கால் அடியுது. நம்ம ஹைட்டுக்கு திரும்பி பார்க்கற பின்னால எவனையுமே தெரியல. ஏன்னா எல்லாம் என்ன விட ஹைட்டா இருக்கான். எனக்கு என்ன பயம்னா ஸ்டாப்பிங் செஞ்சு என் ஒய்ஃப் இறங்கணும், அந்த பயம் ரொம்ப கஷ்டங்க. ஸ்டாப்பிங் வந்துச்சு, முன்னால இறங்கிட்டேன். திரும்பி பின்னால பார்க்கலாம் ஒய்ஃபை காணும். வேற வழி இல்லை, வண்டி எடுத்துட்டாங்கன்னா பின்னால ஓடணும். அப்புறம் பரிமளம் பரிமளம்னு கத்துறேன். திடீர்னு ஒரு குரல் பஸ்ல இருந்து கேக்குது, நாங்க பார்த்தா அது வண்டியில இருக்கிற வேற பரிமளம். அதுக்கு பாருங்க, அது ஹஸ்பண்ட் குரலும் என் குரலும் தெரியல. என்ன அங்க இருந்துச்சு? என்ன பிரச்சனைனா நம்ம பரிமளத்தை விட அது பெட்டரா இருந்தது. ஆனா அதுக்காக இறங்க சொல்ல முடியாது இல்ல. அப்புறம் பார்த்தா என் பரிமளம் இறங்கிடுச்சு. கோபம் கிட்ட போய் கேட்கல, எந்த மாலை தூங்கிட்டேங்க. நான் சொன்ன 3 ஸ்டாப்பிங் எப்படி உனக்கு தூக்கம் வருதுன்னு. நல்ல மனசு தூங்கிட்டேன்.
உங்களை மாதிரி வேணையா ரோட்லயே சார் பிரச்சனை வரும் சார். ஒண்ணும் இல்லை, என் ஒய்ஃபு பையன் நானு டெல்லி போறோம் சார். ஃபர்ஸ்ட் கிளாஸா. அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சுற்றுப்பயணம் ஏற்றுட்டு வந்துட்டா மீதி நாள்லாம் நம்ம பட்டிமன்றம் சுத்திக்கலாம். டெல்லி போயிட்டேன். டெல்லி போய் ஹோட்டலுக்கு போகணும்னு நம்ம மனித மூளை இருக்கு தெரியுங்களா? நிறைய படிக்கிறோம்ல, நீங்க படிப்பது பார்ப்பது எல்லாமே மூளை வந்து இல்ல தனியா வச்சுக்கோ. உங்களுக்கு எப்ப தேவையோ அதை ஞாபகப்படுத்தும், அதுதான் மூளை. நான் ஹோட்டல் போயிட்டுங்க ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போடும் போது டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்தது. என்னன்னு ஒரு பத்திரிகையில படிச்சேன், புக்ல, எப்பவுமே நீங்க வெளியூர்ல போய் ஹோட்டல்ல தங்கினா ஜாக்கிரதையா இருக்கணும். சில ஹோட்டல்ல தப்பு பண்றாங்க. என்னது, பெட்ரூம்ல செவுத்துலயே கட்டிலுக்கு மேல ஒரு அடிக்கு சுத்தி கண்ணாடி வச்சிருப்பான், முகம் பாக்குற கண்ணாடி. அது வந்து அலங்காரத்துக்கு இல்ல. சில ஹோட்டல்ல அது உள்ள கேமரா மறைச்சு வச்சிருக்கான், நம்ம நீங்க தங்குனீங்கன்னா அதை எடுத்து இன்டர்நெட்ல போட்டுருவான் அப்படின்னு படிச்சிருக்கேன். எனக்கு என்னன்னா வெளிநாடு வெளியூர், அதுவும் டெல்லி, அதனால எதுக்கு எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லி ரூம் சாவியை முதல்ல வாங்கிட்டு என் ஒய்ஃபு கிட்ட நீ எப்படியாவது பையனை கூட்டிட்டு வாட்டு நான் மேல போயிட்டேன். மேல போறேன், அந்த படிச்சது ஞாபகம் வருது. என்னன்னு ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு வந்து உள்ள அவன் கேமரா வச்சிருக்கானா இல்லையான்னு பாத்துக்க முடியும்னு. எப்படி பாத்துக்க முடியும்னா, ரூம்ல இருக்கிற லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு லைட்டை அந்த கண்ணாடி மேல காட்டுங்க. காட்டுனீங்கன்னா ஒளி ஊடுருவிச்சுன்னா இல்ல, உள்ள கேமரா இல்ல. ஒளி ஊடுருவாம ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா உள்ள கேமரா இருக்கு. இது எனக்கு தெரியும். சரி, உள்ள கிடுக்கிட்டு போய் ஒய்ஃப் வரதுக்கு முன்னால ரூம்ல லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு அந்த கண்ணாடி மேல டார்ச் வச்சுன்னுக்கிறேன். திடீர்னு மறந்துட்டேன். என்னது, ஊடுருவுச்சுன்னா கேமரா இருக்குமா, ஊடுருவனா கேமரா மறந்துட்டேன், டென்ஷன் ஆயிட்டான். இல்ல என்னன்னா என் ஒய்ஃபு ரெண்டு குழந்தையும் சூட் கேஸையும் எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு மேல வந்து கதவு திறக்கிறா, இருட்டுல நான் டார்ச் வச்சுக்கிறேன். பண்ண இங்க வந்து என்ன பஃபுன் வேலை பண்ணிக்கிறீங்க? நான் சொன்னேன் இல்லைங்க, அவர்கிட்ட கேட்க முடியாதுங்க, இது உள்ள கேமரா இருக்குதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. நானு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஹோட்டலுக்கு நெட்டு வந்து சண்டை வரும். அவர்கிட்ட நான் அடிச்சு பாக்குறேன், ஊடுருவுதா பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஊடுருவதுக்கு என்னன்னு அவளுக்கு புரியாது. அவர் இங்கிலீஷ் மீடியம் படிச்சவ. ஊடுருவத்துக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் தமிழ் மீடியம் படிச்சவன். என்ன பண்ண, எதுக்கு பிரச்சனை அப்படின்னு போட்டு லைட் எல்லாம் போட்டேன். ஆனா ஒண்ணுங்க பிரச்சனை தான். ஆனா ஒண்ணு, அந்த 2 நாள் நான் இருந்த வரையும் ஒரு வெள்ளை வேஷ்டிய நம்ம வள்ளலார் மாதிரி கண்டே பிடிக்க முடியாது. வேற வழி இல்லைங்க, வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். அதனால அந்த பிரச்சனையை நீங்க பாசிட்டிவா பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களுடையது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது.
கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட. நல்லாற்றெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று முயூவ விளக்க உரை. பிறரிடம் பொருள் பெற்றுக் கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்குக் கொடுப்பதே சிறந்தது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்லதுதான் என்று எவரேனும் சொன்னாலும் பிறரிடம் ஒன்றைப் பெறுவது தீமை. ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும் கொட.